அரசு பணியாளர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் விவரங்கள் மற்றும் சொத்து மதிப்புகள் வந்து தனிப்பட்ட பர்சனல் இன்ஃபர்மேஷன் கிடையாது. இதை யார் வேண்டுமானாலும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு செய்து பெறலாம். அரசு பணியாளர்கள் வந்து பொதுமக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய ஊழியர்கள், இவர்களுடைய தகவல்கள் எப்படி தனிநபர் தகவல் என்று குறிப்பிட முடியும்? அதனால் வழங்குவதில் எந்த தடையும் கிடையாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்குல தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்தா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்த சீனிவாசன் என்பவர் ஒரு அரசு பணியாளரின் சில தகவல்களை கேட்டு ஆறு ஒண்ணுல மனு செய்கிறார். அந்த ஆறு ஒண்ணு மனுவிற்கு முழுமையான தகவல் தராதால் தனிநபர் தகவல் என்று மறுக்கப்பட்டதன் விளைவாக அவர் முதல் மேல்முறையீட்டு மனுவாக பத்தொன்பது ஒண்ணுல தாக்கல் செய்கிறாரு. முதல் மேல்முறையீட்டு மனுவிற்கும் உரிய தகவல் கிடைக்காதால் அவர் இரண்டாம் மேல்முறையீடாக ஆணையத்தில் பத்தொன்பது மூணுல ஒரு மனு தாக்கல் பண்ண இந்த மனுவை வந்து ஆணையம் வழக்காக பதிவு செய்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீண்ட காலமாக விசாரணைக்கு வராதால் இவர் என்ன பண்றாரு, சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் பண்றாரு. அந்த வழக்குல என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, இந்த மனு நான் செஞ்சேன், அதாவது இந்த அரசு பணியாளர் சார்ந்த தகவல்கள் நான் கேட்கிறேன், இந்த தகவல்கள் தராமல் மறுக்கப்பட்டது, இதன் விளைவாக நான் இரண்டாம் மேல்முறையீடு மனு செஞ்சு நீண்ட நாட்கள் ஆயிருச்சு, ஆனா இன்றளவும் விசாரணைக்கு வரல அப்படின்னு இந்த வழக்கை வந்து நீதியரசர் ஆடிகேசவலு என்ற ஒரு நீதியரசர் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறாரு. இதோடைய தீர்ப்பானது பத்து ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தீர்ப்பு வழங்கப்படுது. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இது மாதிரி இந்த வழக்கை வந்து நீங்க வந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வழக்காக பதிவு செஞ்சிருக்கீங்க, இந்த வழக்கு பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விசாரணைக்கு கட்டாயமாக நீங்க பட்டியலிடணும். அது மட்டுமல்ல, இந்த வழக்கை வந்து இயற்கை நீதியின் கொள்கையில், அதாவது பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ், அதை கட்டாயமாக பின்பற்றி நீங்க வழக்கை வந்து முழுமையாக விசாரணை செய்யப்படணும். இதோடைய தீர்ப்பு வந்து கட்டாயமாக அவருக்கு ஒரு புரியும் வகையில தெளிவான ஒரு தீர்ப்பாக இருக்கணும். ஒரு வரியில கட்டாயமாக நிராகரிக்க கூடாது. ரெண்டாவது, இந்த வழக்கு நடைபெறும் அன்று எதிர்ப்பு மனுதாரர்கள் அனைவருமே கட்டாயமாக ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த தீர்ப்பு வழங்கி, இது மாதிரி பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க பட்டியலிடணும்னு சொல்லிட்டு இந்த வழக்கு வந்து இந்திய இறையாண்மைக்கும் இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு உட்பட்டு நடத்தப்படணும். நீங்க நிராகரிப்பதாக இருந்தால், இதுல இதுதான் மெயின், நிராகரிப்பதாக இருந்தால் ஒரு வரியில் நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட பின்பு இந்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. விசாரணைக்கு எடுத்த பின்பு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது தனிநபர் தகவல், மூன்றாம் நபர் தகவல், இதை வந்து எயிட் ஒன் ஜேல வந்து எயிட் ஜே மற்றும் எயிட் ஒன் ஜேல வந்து இதை கொடுக்க இயலாது. கொடுக்கும் பட்சத்துல அந்த அரசு பணியாளருக்கு மிகுந்த நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இந்த தகவலை இந்த ஆணையம் வந்து மறுக்குது. மறுத்த உடனேயே அவர் விடாத முயற்சி செஞ்சு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தாக்கல் பண்றாரு. ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணு அந்த வழக்கானது நீதியரசர் சி கே கார்த்திகேயன் அவர்கள் முன்னிலையில விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த விசாரணையில பல வகையான விவாதங்கள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பாத்தான் நம்ம வந்து கருத முடியும். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனுதாரர் கோரிய தகவல்கள் ஒரு அரசு அலுவலர் சார்ந்த தகவல்கள். இந்த அரசு அலுவலர் யாரு? பொதுமக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஊழியர். இதுல வெளிப்படைத்தன்மை இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அவர் பெறுகின்ற சம்பளத்துக்கு எவ்வளவு சொத்து வாங்குறாரு, உறவினர்கள் அவருடைய மனைவி, மக்கள், குழந்தைகள், அம்மா, அப்பா இவருக்கு பேர்ல எவ்வளவு சொத்து வாங்குறாரு என்பது கண்காணிக்கப்படணும். இதற்காகத்தான் இந்த பணியாளர் நடத்தை விதின்னு ஒரு விதி இருக்கு. விதியின் கீழ் அவர் இந்த ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அவருடைய எஸ்ஆர் புக்கில் பதிவு செய்யப்படணும். தங்கள் மேல் அலுவலர்கிட்ட அனுமதி பெற்று அவர் ஒரு சொத்தை வாங்கணும் என்பது பல முறை நம்ம எடுத்துரைச்சிருக்கிறோம். அதன் அடிப்படையில இந்த தீர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த மனுதாரர் கோரிய தகவல்கள் என்னென்ன? ஒண்ணு, அரசு பணியில் அவர் சேர்ந்த தேதியை கேட்கிறாரு. இரண்டாவதாக அவருடைய சர்வீஸ் ரெக்கார்டோடைய முழு விவரங்கள் கேட்கிறாரு. ஏன்னா அதுலதான் அவர் தண்டனை வாங்கியிருக்கிறாரா, லஞ்சம் வாங்கியிருக்கிறாரா, எவ்வளவு சொத்து வாங்கியிருக்கா என்பது அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். மூன்றாவதாக என்ன சொல்றாரு, நிலம் வீடு அதாவது நிலம் வீடு வாங்கியிருக்கிறாரா, ரெண்டாவது வங்கியில எவ்வளவு சொத்து மதிப்புகள் வச்சிருக்கிறாரு, இது சம்பந்தமான அந்த பணம் சம்பந்தமான தகவல்களை கேட்கிறார். ரெண்டாவது குடும்ப உறுப்பினரின் சொத்து விவரங்களை கேட்டிருக்காங்க. மனைவி, மக்கள், குழந்தை, தாய் தகப்பனார் பேர்ல எவ்வளவு சொத்து வாங்கியிருக்கிறார் என்பதும் கேட்கப்பட்டிருக்கு. அதாவது அவர் பணியில் சேர்வதற்கு முன்பு அவருடைய நிகர சொத்து மதிப்பு என்ன, பணியில் சேர்த்த பின்பு இந்த சம்பளத்தை வாங்கி அவர் சேர்த்த சொத்து மதிப்பு என்ன என்பதற்கு அந்த ஆவணங்களை கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அடுத்து கடன் மற்றும் இந்த கடன் வாங்கியிருந்தாருன்னா அந்த கடன் எங்கெங்க வச்சிருக்காரு, லோன் எங்கெங்க வாங்கியிருக்கிறாரு என்பது சம்பந்தமான தகவலை கொடுங்க. அடுத்து சம்பள விவரங்களை கட்டாயமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் கோரப்பட்டிருக்கு. இந்த தகவலை வந்து அந்த விசாரணையின் போது எயிட் ஒன் ஜேல வந்து இது பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி ஆணையமானது நிராகரிச்சிருக்கு. இதைத்தான் நீதிமன்றத்தில் அந்த சி கே கார்த்திகேயன் நீதியரசர் விவாதம் பண்றாரு. இது எப்படி உங்களுக்கு தனிநபர் தகவலாக இருக்க முடியும்?
அப்ப இந்த தனிநபர் தகவல் என்பது நீங்க ஒரு வரியில சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி ஒரு வரியில நீங்க தனிநபர் தகவல் சொல்லிடுறீங்க? தனிநபர் தகவல் என்பது எதனால் இது தனிநபர் தகவல்ல வருது, எதனால் இதை நாங்க மறுக்கிறோம், இதை தருவதனால் அவருக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்படும், இதன் விளைவுகள் என்ன என்பதை கட்டாயமாக மனுவுல நீங்க குறிப்பிட்டிருக்கணும். உங்களுடைய தீர்ப்புலையும் இந்த தகவல் ஆணையத்துடைய தீர்ப்புலையும் நீங்க கட்டாயமாக குறிப்பிட்டிருக்கணும். குறிப்பிடாம ஒரே வரியில is a personal information eight one ஜேல வராது, கொடுக்க இயலாது என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதைத்தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் சொல்லுதா என்பது போன்ற சில கருத்துக்களை அவர் வச்சிருக்கிறார். அடுத்து என்ன சொல்றாருன்னா, எந்த தகவல்கள் பொது தகவலாக கருத வேண்டும். அதாவது சில தகவல்கள் இருக்கு, அரசு பணியாளர் சார்ந்த சில தகவல்கள் இருக்கு, அதுல எதெல்லாம் பொது தகவல்கள், எதெல்லாம் வந்து அவருடைய பர்சனல் தகவல்கள் அப்படின்னு சொல்லி நீங்க அதை பிரித்து பார்க்கணும். அதுல அப்படி பார்த்தா இதுல பணியில் சேர்ந்த தேதியை வந்து ஜாயினிங் அந்த டேட் வந்து நீங்க கொடுப்பதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது, தாராளமா நீங்க கொடுக்கலாம். அவர் எப்ப இதை வேலை செஞ்சார், இதனால அவருக்கு எதுவும் பிரச்சனை வருதா? வராது. அடுத்து ஓய்வு பெறும் தேதியை அறிவிப்பதுல உங்களுக்கு என்ன வருது? அவர் அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா அவர் ஓய்வு பெற போறாரு, அந்த தேதியை நீங்க கொடுங்களேன், இத்தனாம் தேதி அவர் ஓய்வு பெறுவார், இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை வந்துட போகுது? அடுத்து பணியிட மாற்றம் மற்றும் பதவி உயர்வு போன்ற அந்த தகவல்களை வந்து பணியிட மாற்றம் இருப்பாரு, பதவி உயர்வு பெற்றிருப்பாரு, அது எவ்வளவு இன்கிரிமெண்ட் வாங்கினாரு, இந்த ஊதியப்படி, இது எல்லாமே வந்து கேட்கிறாங்க. இது கொடுப்பதில் எந்த தவறும் கிடையாது. சம்பள பணத்தை ஒவ்வொரு ஐஏஎஸ் அலுவலர்களும் தானாக முன் வந்து வெளியிடுவது ஒரு இருக்கத்தான் செய்யுது. ஆனா இப்படிப்பட்ட நேரத்துல ஒரு அரசு பணியாளரின் சம்பள விவரங்களை, பதவி உயர்வு போன்ற பணிகள் சார்ந்த ஒரு விடயத்தை வந்து நீங்க தனிநபர் தகவல் என்று எப்படி நீங்க மறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்காங்க. அரசு சேவை விவரங்களை கொடுப்பதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. இது வந்து பொது பார்வைக்கு உட்பட்டவை. இந்த ஒரு பணியாளர், ஒரு அரசு ஊழியரின் இத்தகைய தகவல்கள் வந்து பொதுமக்களின் பொது பார்வைக்கு உட்பட்டவை. அரசு பணியாளரின் அரசின் பணம் மூலம் சம்பளம் பெறுறாரு. அதாவது அந்த அரசு பணியாளர் பொதுமக்கள் கட்டுகின்ற வரி பணத்தில் அரசு மூலம் சம்பளம் பெறுகிறார். இது வெளிப்படைத்தன்மை இருக்கணும். வெளிப்படைத்தன்மை இல்லாம பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி பல விவாதங்கள் வச்சுட்டு நீங்க எதை வேணா கொடுக்காம இருக்கலாம் தெரியுங்களா? அவர் தண்டனை பெற்றிருப்பார்ல, சில இடத்துல லஞ்சம் வாங்கி மாட்டியிருப்பாரு, சில இடத்துல பொதுமக்கள் வந்து பிராது கொடுத்திருப்பாங்க, அதுல அவர் மீது தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கும், டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கும், சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பாரு. இத்தகைய செயல்களை வேணா அது அவருடைய அதாவது தனிப்பட்ட உரிமையை வந்து பறிக்கும். அவர் வந்து அவமானப்படுத்தப்படுவதற்கும் அருவருக்கத்தக்க நிலையில் அவரை நடத்துவதற்கும் இது வழிவகை செய்யும். அதனால் இதை வேணா நீங்க வந்து தவிர்க்கலாம், இதை வேணா தனிநபர் தகவல்னு வச்சுக்கலாம். ஏன்னா இவர் இத்தனை இடத்துல சஸ்பெண்ட் ஆயிருக்காரு, இப்படி எல்லாம் லஞ்சம் வாங்கியிருப்பாருன்னு அவரை பத்தி வெளியில சொல்லும் போது அவருடைய மாண்பு கெட்டு போகலாம்.
தனிநபர் சுதந்திரம் வந்து கெட்டு போயிடலாம். அதனால் இதை மறைப்பதில் நியாயம் இருக்கு பர்சனல் இன்ஃபர்மேஷன் சொல்லி. ஆனால் பொத்தாம் பொதுவாக அரசு பணியாளர் சார்ந்த தகவல் என்றாலே பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்று சொல்லி நீங்க அதை மறைப்பதில் ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த விதமான ஒரு நிலைப்பாடும் இதுல கிடையாது. ஆகையால் இந்த தகவல் ஆணையம் போட்ட உத்தரவை நீங்க ஒரு வரியில போட்டீங்கல்ல, எயிட் ஒன் ஜேல வந்து இது மறுக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு வரியில நீங்க போட்ட அந்த உத்தரவை நாங்க நீதிமன்றம் வந்து நாங்க ரத்து செய்யறோம். இத்தகைய வழக்கை வந்து மீண்டும் நீங்க விசாரணை செய்யணும். விசாரணை எதன்படி இருக்கணும்? நாங்க சொன்ன பார்த்த தீர்ப்புல குறிப்பிடப்பட்ட அனைத்தையும் நீங்க விவாதமாக்கப்பட்டு தரலாமா தரக்கூடாதா என்பதை முடிவு எடுத்து, தரலாம் என்றால் நீங்க தாராளமா கொடுக்கலாம், தரக்கூடாது என்று மறுக்கும் பட்சத்தில் என்ன காரணத்திற்காக இந்த தகவலை மறுக்கிறீர்கள் என்பதை குறிப்பிட்டு நீங்க தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். இது நிறைய நேரங்களை நம்ம பயன்படுத்தலாம். இதுல தெளிவாக சொல்லியிருக்கு, ஒரு மனிதன் தண்டனை பெற்றிருக்கான் அரசு ஊழியர் அப்படின்னா அது அவனுடைய மாண்பை கெடுக்கும் அப்படின்னு நீங்க தர தேவையில்லை. மற்றபடி அவன் வாங்குற சொத்து மதிப்பு இதெல்லாம் நீங்க கொடுக்கலாம். ஏன்னா அவன் வாங்குற சம்பளம் வந்து மக்களின் வரிப்பணம், அரசு மூலமா தான் பெறாங்க. இதில் ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. இது வந்து எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.